பாருங்க, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, வயசானவன் சொன்னீங்க எனக்கு கோபம் வராது, கெட்ட கோபம் வரும்.
ஐயோ
மாப்பிள, வயசுக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. 5 வயசுல ஒருத்தன் அழுது வடிகிறான், 50 வயசுல ஒருத்தன் சிரிச்சு மகிழறான். அவன் தேக பயிற்சி பண்றானே தவிர யாரும் மனப்பயிற்சி பண்றது இல்ல.
பரவாயில்லையே, நீங்க மர்ம நாவல்களை படிச்சாலும் வாழ்க்கை தத்துவங்களையும் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
இல்லைன்னா இன்னும் 3 மாசம் தாண்டா நீ உயிரோட இருப்பேன்னு டாக்டர் சொல்லியும் நான் இவ்வளவு ஹாப்பியா இருப்பேனா? மாப்பிள, இப்ப நீங்களே ஏரோப்ளேன்ல இருந்து வந்து செத்து போறீங்கன்னு வச்சுங்க, அதுக்காக என் பொண்ணு மூலையில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா அது எனக்கு பிடிக்காது. என்னது ரெண்டு பேரும் பேரறிஞமா நிக்கிறீங்க? நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
மாமா, நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சதும் உங்களுக்கு தங்கறதுக்கு வசதியா இருக்கணுங்கிறதுக்காக முந்தி இருந்த வீட்டை காலி பண்ணிட்டு பெரிய வீடா பிடிச்சிருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இங்கதான் நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க.
என்ன மாமா நீங்க அடிக்கடி பயமுறுத்திட்டே இருக்கீங்க.
நீங்க அந்த வீட்டை காலி பண்ணி இருக்கப்படாது.
ஏன் மாமா?
நீங்க காலி பண்ணாம இருந்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள நான் விசாரிச்சிருப்பேன், இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறாங்களா, சந்தோஷமா இருக்காங்களான்னு. அதை கெடுத்து விட்டீங்களே. இப்படித்தான் ஒரு நாவல்ல.
ஐயோ மாமா, உங்க கூட பேசிட்டு இருந்தா நான் நாவல்ல மாட்டிக்கிறேன். நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
Okay okay.
ஏன்பா சங்கர் முன்னெல்லாம் நம்ம கிளப் பக்கமே வரமாட்டான். ஆனா கொஞ்ச நாளாவே சாயங்காலம் ஆனா வந்துடுறான். ராத்திரி 10 மணி ஆனாலும் வீட்டுக்கு போறதே இல்லை. என்னப்பா விஷயம்?
எல்லாம் நம்ம கேஸ் தான். வீட்டுல சம்சாரத்தோட ஒத்து வரல, வீட்டுக்கு போய் சங்கடப்படுவானேன்னு பொழுது எங்கேயே கழிக்கிறான். Second mate.
Oh, I am sorry, I am confused.
கொஞ்ச நாளாவே உனக்கு குழப்பம்தான்.
நெக்ஸ்ட் கேம் ஆடலாமா?
ஓகே.
அம்மா, மணி 10 ஆக போகுது. இன்னும் எவ்வளவு நேரம் தான் அவருக்காக காத்துட்டு இருப்பீங்க? நீங்க சாப்பிடுங்கம்மா.
அவ சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டதாம்மா எனக்கு பழக்கம். 15 வருஷ பழக்கத்தை இப்ப மாத்திக்க முடியுமா?
அவர் மட்டும் அந்த பழக்கத்தை மாத்திக்கிட்டாரே. எப்பவும் 6 மணிக்கு வர்றவரு இப்ப கொஞ்ச நாளா லேட்டா தானே வர்றாரு.
அதுதாம்மா எனக்கு கவலையா இருக்கு.
அவர் வர்றாரு.
சங்கரா, சாப்பிட்டு மேல போப்பா.
எனக்கு பசி இல்ல.
தினமுமா பசி இல்ல? டே, லலிதாவும் உனக்காக சாப்பிடாம இருக்காடா.
நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்மா. அவருக்கு என் மேல கோபம், அது சரியா போயிடும்.
சரியா போயிட்டா சந்தோஷம் தாம்மா.
உங்க கோபம் எப்பதான் தீரும்? கோபம் சிறுகதையா இருந்தா பரவாயில்ல, தொடர்கதையா இருந்தா தாங்காது. நான் தான் உங்க மனைவி, சுகத்துக்கும் துக்கத்துக்கும் பங்கேற்றுக்கிட்டவன். என்ன எவ்வளவு வேணாலும் தண்டிங்க, ஆனா அந்த வயசான அத்தை அவங்க உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சாங்க? எதுக்காக அவங்களை இப்படி பட்டினி போட்டு சித்திரவதை பண்றீங்க? வீண் பிடிவாதம் தான் பலருடைய வாழ்க்கையே கெடுத்திருக்கு.
நான்சென்ஸ். அந்த அம்மா தான் எனக்கு உபதேசம் பண்றாங்கன்னா நீயும் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காதது ஒண்ணு இருக்குன்னா அது மத்தவங்க எனக்கு புத்தி போதிக்கிறது தான். போதிக்கிற அளவுக்கு நானும் மோசமானவன் இல்ல, உங்களுக்கு அந்த தகுதி கிடையாது.
Yes, that is the modern trend.
You are absolutely correct. We must improve the efficiency of students.
You will do it. Good morning, sir.
Good morning, Mr. Shankar. ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எனக்கு பிறகு இந்த சீட்ல கல்லூரி தலைவரா இருக்கிறதுக்கு உங்க பேரை நானும் ப்ரொஃபசர்ஸும் ரெக்கமெண்ட் பண்ணோம். கல்லூரி ஸ்தாபகர்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. இன்னையில இருந்து நீங்க தான் principal.
Oh, thank you, sir. But I am a small man.
No, you are modest. இதுல சின்னவங்க பெரியவங்கிறதே கிடையாது. தகுதி உள்ளவங்களுக்கு தான் தலைமை. அதுதான் இப்ப நாட்டுல உருவாயிட்டு வர நிலைமை. Congratulation.
Thank you, sir. Thank you.
Come back.
Thank you.
மாலை கொஞ்சம்
Snap எடுக்கிறப்ப அந்த ஸ்மோக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க முடியுமா சார்? இஷ்டப்பட்ட விழுங்க, பரவாயில்ல. அம்மா அம்மா அம்மா,
சீக்கிரம் ஆயிடுங்க.
லலிதா, சங்கரன் இன்னும் வரலையேம்மா. எவ்வளவு நேரம் தான் அவனுக்காக காத்துட்டு இருப்பேன். நீ புறப்படு, அவன் வந்ததும் நான் சொல்றேன்.
இல்லம்மா, அவர் இல்லாம நான் தனியா போறதுல எனக்கு என்ன பெருமை, அவருக்கும் தான் என்ன பெருமை.
நான் போகலம்மா.
லலிதா, கல்யாணமாகி 25 வருஷம் சீரும் சிறப்புமா எல்லா செல்வங்களோட ஒரு தம்பதிகள் வாழ்றது சாதாரண காரியம் இல்லம்மா. அப்படிப்பட்ட பாக்கியம் உன் சொந்த அப்பா அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. அதனுடைய அடையாளமா நடக்கிற இந்த விழாவில வீட்டுக்கு மூத்த மகன் நீ இல்லாம எப்படிம்மா? இதோ நீ புறப்படு. இதே உன்னுடைய பரிசா உங்க அப்பா அம்மாவுக்கு கொடுத்துட்டு வாம்மா. எடுத்துக்கம்மா.
இது யாருதம்மா?
என்னுடைய தான், எங்க அப்பா சங்கரன் தாத்தா கொடுத்தது.
வேண்டாம்மா.
இது என்னுடையதாச்சே, விலையுயர்ந்ததாச்சேன்னு நீ தயங்குற இல்லம்மா? லலிதா, உன்னை விட எனக்கு எதுவுமே பெருசு இல்லம்மா. அதோட இதுவும் இந்த வீட்டு பொருள் தான். அங்க யார் யாரோ என்னென்னமோ பரிசெல்லாம் கொண்டு வருவாங்க. நீ சும்மா போறதும் தவறு, சாதாரண பரிசுகளை கொடுக்கறதும் பெருமை இல்லை. அதோட அப்பா அம்மாவுக்கு குழந்தைங்க ஒரு பரிசு கொடுக்க இதை விட நல்ல சந்தர்ப்பம் வராதும்மா.
அம்மா, உங்களுக்கு என் மேல எவ்வளவு அன்பு.
லலிதா, லலிதா.
லலிதாமா இன்னும் வரலையம்மா?
அவ என் மகளா மட்டும் இருந்திருந்தா வந்திருப்பா. இப்ப ஒரு வாத்தியாருடைய மனைவி தானே. மாச கடைசி கையில பணம் இருந்திருக்காது. வெள்ளி விழாவுக்கு வரும்போது வெறும் கையோட வர முடியுமா? அதனாலதான் அவரும் வரல, அவளையும் வரவிடல. வாமா,
உனக்காத்தாமா காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏமா இவ்வளவு நேரம்? ஆமா, சங்கர் வரல?
இல்லம்மா, அவர் இன்னும் வீட்டுக்கே வரல. இந்தாம்மா, உங்க வெள்ளி விழாவுக்கு உங்க மாப்பிள்ளை கொடுத்த பரிசு.
Thank you.
Expensive present.
ஓ, வைர நெக்லஸா?
ஆமா, மாச கடைசி ஒரு ஏழை வாத்தியாரால உங்களுக்கு கொடுக்க முடிஞ்ச பரிசு இதுதான்.
சார். என்னம்மா லலிதா, உனக்கும் சங்கருக்கும் எங்க பரிசு.
Thank you.
அக்கா, உனக்கு எடுத்த சேலை ஏன் செலெக்ஷன், போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
நான் அப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
நோ நோ, இப்பவே கட்டிக்கணும், இல்லைன்னா உங்க கூட பேச மாட்டேன். Do it now.
சரி, கட்டிக்கிறேன்.
என்னம்மா லலிதா, வந்திருக்கவங்க கூட புருஷ மனைவியா ஜோடி ஜோடியா வந்திருக்காங்க. வீட்டுக்கு மூத்த மக தனியா வந்திருக்கியே.
அவருக்கு காலேஜ்ல நிறைய வேலை, கொஞ்ச நாளா நைட்ல லேட்டா தான் வர்றாரு.
அப்படி நீ நினைச்சிட்டு இருக்க போல இருக்கு. உன் புருஷன் சாயந்தரம் நேரமெல்லாம் கிளப்ல தான் இருக்காராம், என் தம்பி சொன்னான்.
I am sorry Lalitha, உன் கூட வராததுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். குடும்ப வாழ்க்கைக்கு படிப்பறிவு போதாது, அனுபவ அறிவு தேவை. அத்தை சொன்னப்புறம் அது எனக்கு புரிஞ்சுது. அங்க நிறைய பேர் வந்திருப்பாங்க, ஒரே கோலாகலமா இருந்திருக்கும். நான் ஏன் வரலன்னு கூட எல்லாரும் உன்னை கேட்டு தொந்தரவு பண்ணிருப்பாங்க இல்ல? லலிதா, உனக்கு கோபம் வர்றது இயற்கை. ஆனா இது கோபப்பட வேண்டிய நாள் இல்லை, கொண்டாட வேண்டிய நாள். நம்ம வாழ்க்கையிலேயே இன்னைக்கு ஒரு பெரிய திருப்புமனை. ப்ரொஃபசர் சங்கர் இன்னையில இருந்து principal Shankar. Come on, congratulate me.
இப்பதான் புரியுது உங்க குழைவுக்கும் படுக்கறை அலங்காரங்களுக்கும் என்ன காரணம்னு.
காலேஜில் சேர்ந்து 8 வருஷம் ஆகல, அதுக்குள்ள இந்த பதவி கிடைச்சது பெரிய சாதனை.
8 வருஷ சாதனைக்கே ஒரு கொண்டாட்டம்னா என் பெற்றோர்களுடைய 25 வருஷ சாதனைக்கு எவ்வளவு பெரிய கொண்டாட்டம் கொண்டாடுங்க. அவங்க சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள உங்களுக்கு விருப்பம் இல்ல, ஆனா உங்க சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள மட்டும் உங்களுக்கு ஒரு ஆள் தேவை. தேடுறீங்க, கிடைக்கல. கடைசியா 10 நாளா ஒதுக்கி வச்சிருந்த மனைவியாவது பயன்பட மாட்டாளான்னு அவளை உற்சாகப்படுத்த முயற்சிக்கிறீங்க. இது தேவையா? கொண்டாட்டம் எல்லாம் ஆடம்பர வழி, அடக்கம்தான் அமைதியான வழி சொன்னீங்களே, இப்ப உங்க வழி என்ன?
என் வழியில மாறுதல் இல்லை, உன் வழியில தான் மாறுதல் இருக்கு. கணவனுடைய முன்னேற்றத்துல உனக்கு அக்கறை இல்லை.
கணவரா இருக்கிற ஒரே காரணம் போதும் கணவர்கிட்ட மனைவி அன்பு செலுத்த. ஆனா அந்த கணவன் மனைவி உறவு ஒரு வழி பாதை. தன்னை மதிக்கிற கணவனைத்தான் ஒரு மனைவி துதிப்பா. மிதிக்கிற கணவனே ஒத்தி துதிக்கிறாள்னா அது வெறும் நடிப்பு, கையால் ஆகாத. என்னால முடியாது.
லலிதா, வேகத்துல நீ எதோ பேசுற.
பேச மட்டும் செய்யல, பொது இடத்துல என்ன உதாசீனப்படுத்தி தனிமையில கொஞ்சம் ஒரு கணவர் தேவையான்னு சிந்திக்கவும் செய்யறேன். சொல்ல போனா இந்த நாக்காளிக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? நீங்க சௌகரியமா வாழ்றதுக்கு இது ஒரு கருவி, நானும் ஒரு கருவி. என் வாழ்க்கை எவ்வளவு கேவலமாயிடுன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் உங்களை தேடி வந்தது உணவுக்காக இல்ல, உடைக்காக இல்ல, சரீர இன்பத்துக்காகவும் இல்ல, மேலான அன்புக்காக, அதையும் விட உயர்வான கௌரவத்துக்காக.
லலிதா, வேண்டாம் வேண்டாம், இதை பாரு, you must be happy. இந்த சந்தோஷமான நேரத்தை வீணாக்காத லலிதா.
வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கிற பொண்ணுகிட்ட சந்தோஷத்தை எதிர்பார்க்கிற நீங்க எவ்வளவு கேவலமான மனிதர். என்னை நானே தான் தர முடியுமே தவிர நீங்களா எடுத்துக்க முடியாது. நான் உங்கள சரி பாதி, மிச்சம் மீதி இல்லை. ஆங்கிலத்தில் சொல்ல போனா பெட்டர் ஹாஃப், சிறந்த பாதி. ஆனா உங்க அகராதியில மறந்த பாதி.
இதுக்கப்புறம் you are not my better half, you are my bitter half, bitter half.